வற்றாத கிணறோட போர் வசதியோட நானூறு தென்னை மரங்களும் ஐந்து ஏக்கராவும் விற்பனைக்கு வருது. ஒரு சென்டினோட விலை கேட்டாவே ரொம்பவுமே சந்தோஷப்படுவீங்க. வீடியோவோட எண்டில் நான் சொல்கிறேன். அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. அஞ்சு ஏக்கரா உங்களுக்கு இந்த இடத்துல கிடைக்க போகுது. விலை ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குங்க. ஒரு சென்டினோட விலை வெறும் அறுபத்தேழாயிரம் மட்டும்தான். ஏக்கராவே வெறும் அறுபத்தி ஏழு லட்சம் மட்டும்தான். எங்கேன்னு கேட்குறீங்களா? ராசிபுரத்துலேருந்து சரியாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஓலப்பட்டிங்கிற வில்லேஜில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ண வேணாங்கிறது என்னுடைய இடத்துலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த விலைக்கு நீங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் வேறு எங்கே போனாலும் ராசிபுரத்துக்கு இவ்வளோ தூரத்தில் ப்ராப்பர்ட்டி கிடையாது அப்படிங்கிறது நான் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்ட வகையில் உண்மையாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு செகண்ட், அதாவது ஒரு ஒரு நாள் ஒதுக்கி இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நீங்களே மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க. ஏன்னா ஆனால் கொடுத்தா ஒட்டுக்காக தான் கொடுக்கறதுங்கிறது ஓனர் முடிவோடு இருக்கார். கண்டிப்பாலுமே இந்த இடத்த மிஸ் பண்ணிட வேணாம், மிஸ் பண்ணிட வேணாம். ஏன்னா நீங்கள் தான் வருத்தப்படணும். ஏன்னா நம்மளோட சேனலில் இந்த மாதிரியான குறைஞ்ச விலைக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி வர்றதே ரேராக இருக்குது. ஏன்னா எங்கே போனாலும் ஏக்கரா ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. அது இந்த கிணறு வசதி அதெல்லாம் வருஷம் நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம். டெஃபினெட்லி நீங்கள் வருஷம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். ஏன்னா கிணறு வசதி இருக்குது, போர் வசதி இருக்குது. நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. பர்ஃபெக்டான டாக்குமெண்ட் இருக்குது. மறக்காமல் கால் பண்ணுங்கள்.